நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து ராஜாராம் மோகன் ராய் அவர்களை பற்றினது. பிறப்பு எப்பன்னா மே இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ராதா நகர் வங்காளம் இடத்துல தான் பிறந்தார். மே இருபத்தி ரெண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு ராதா நகர் வங்காளத்தில் தான் பிறந்தார். மறைவு வந்து செப்டம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு இங்கிலாந்தில். மறைவு செப்டம்பர் இருபத்தி ஏழு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணு இங்கிலாந்தில். பட்டங்கள்: இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை மற்றும் நவீன இந்தியாவின் சிற்பி. ராஜாராம் மோகன் ராயோட பட்டங்கள் என்னென்னா இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை மற்றும் நவீன இந்தியாவின் சிற்பி. இவருக்கு வந்து யார் பட்டம் அளித்தா அப்படின்னா முகலாய பேரரசர் இரண்டாம் அக்பர் தான் ராஜான்ற பட்டம் அளித்தார். முகலாய பேரரசர் இரண்டாம் அக்பர் வந்து இவருக்கு ராஜான்ற பட்டம் அளித்தார். இவர் எதுக்கெல்லாம் பங்களிச்சிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா சமூக, மத, கல்வி, அரசியல் சீர்திருத்தங்களை முக்கிய பங்கு வகித்தார். சமூக, மத, கல்வி, அரசியல் சீர்திருத்தங்களை முக்கிய பங்கு வகித்தார். சமூக மற்றும் சமய சீர்திருத்தங்கள். சதி ஒழிப்பு. ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டாம் ஆண்டு சதிக்கு எதிராக பிரச்சாரம் தொடங்கினார். அதன் விளைவாக கவர்னர் ஜெனரல் வில்லியம் பெண்டிங் பிரபு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டில் சதியை சட்டத்திற்கு புறம்பானது என அறிவித்தார். ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டாம் ஆண்டு சதிக்கு எதிராக பிரச்சாரம் தொடங்கினார். அதன் விளைவாக கவர்னர் ஜெனரல் வில்லியம் பெண்டிங் பிரபு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சதியை வந்து சட்டத்திற்கு புறம்பானதுன்னு அறிவித்தார். சமூக சமத்துவம், குழந்தை திருமணம், பலதார மணம் போன்ற சமூக தீமைகளை எதிர்த்தார். பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும்னு வலியுறுத்தினார். குழந்தை திருமணம், பலதார மணம் போன்ற சமூக தீமைகளை எதிர்த்தார். பெண்களுக்கு சொத்துரிமை வேண்டும் என வலியுறுத்தினார். சமய சீர்திருத்தம், சிலை வழிபாடு, பொருளற்ற சடங்குகள், மூட நம்பிக்கைகள் போன்றவற்றை எதிர்த்தார். பிரம்ம சமாஜத்தை நிறுவினார். சமய சீர்திருத்தம், சிலை வழிபாடு, பொருளற்ற சடங்குகள், மூட நம்பிக்கைகள் போன்றவற்றை எதிர்த்தார். பிரம்ம சமாஜத்தை நிறுவினார். பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபதாம் தேதி கல்கத்தாவில் பிரம்ம சபையை நிறுவினார். அதுவே பின்னர் பிரம்ம சமாஜம் என பெயர் பெற்றது. இது இந்து மதத்தில் இருந்த குறைகளை நீக்கி ஒரு கடவுள் கோட்பாட்டை பரப்பியது. பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபதாம் தேதி கல்கத்தாவில் பிரம்ம சபையை நிறுவினார். அதுவே பின்னர் பிரம்ம சமாஜம் என பெயர் பெற்றது. இது இந்து மதத்தில் இருந்த குறைகளை நீக்கி ஒரு கடவுள் கோட்பாட்டை பரப்பியது. இதர அமைப்புகள் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலாம் ஆண்டு ஆத்மீய சபையை நிறுவினார். இதர அமைப்புகள் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலாம் ஆண்டு ஆத்மீய சபையை நிறுவினார். கல்வி மற்றும் இதர பங்களிப்புகள். கல்வி பணி, மேற்கத்திய கல்வி, அறிவியல், ஆங்கிலம், கணிதம், நிலவியல் போன்ற பாடங்கள் கற்பிக்கப்பட வேண்டும் என்று வாதிட்டார். மேற்கத்திய கல்வி, அறிவியல், ஆங்கிலம், கணிதம், நிலவியல் போன்ற பாடங்களை கற்பிக்க வேண்டும் என வாதிட்டார். கல்லூரிகள் டேவிட் ஹேருடன் இணைந்து கல்கத்தாவில் இந்து கல்லூரி.